எரிமலையாய் வெடித்த கரிகால சோழன். ஏறக்குறைய 2000 வருடத்திற்கு முன்னால் இப்ப கரூர்னு சொல்லப்படுகின்ற சோழ நாட்டின் ஒரு காட்டுக்குள்ளிருந்து ஒரு குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டது. அந்த காட்டுக்குள் ஒரு தாய் ஒரு குழந்தையை பிரசவிக்கிறாள். அன்று கேட்ட அந்த குழந்தையின் அழுகை இன்று வரையில் பல விவசாயிகளின் முகத்தில் சிரிப்பலையை உண்டு பண்ணியிருக்கிறது. ஆம், அந்த குழந்தை திருச்சியில் கல்லணை கட்டிய கரிகால் சோழன் என்கிற மாமன்னன். அந்த கல்லணை கட்ட அந்த மன்னன் எவ்வளவு சிரமப்பட்டார் மற்றும் அவரின் வாழ்வில் சந்தித்த போர்கள் பற்றி இந்த காணொலியில் காணலாம். சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே கற்பாறைகளை கொண்டு கல்லணை கட்டி நீர்ப்பாசனத்திற்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் என்கிற பெருமை கொண்ட ஒரு அரசனாக திகழ்பவர் கரிகால சோழன் ஆவார். உலகின் மிக பழமையான அணைகளில் ஒன்றாக கருதப்படும் கல்லணையை கட்டிய முற்கால சோழர்களில் ஒருவரான இந்த கரிகால சோழன் என்பவர்தான் தனக்கு பிறகான காலத்தில் சோழ வம்சம் மிக பெரும் சக்தி வாய்ந்த அரசாக மாற அடித்தளம் அமைத்தார் என வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். முற்கால சோழர்களில் மிகவும் புகழ்பெற்ற சோழ மன்னரான கரிகால சோழன் சோழ நாட்டு தலைநகரமாக விளங்கிய உறையூரில் இளஞ்சேட்சென்னி என்கிற அரசனுக்கும் வேளிர்குல இளவரசிக்கும் மகனாக பிறந்தார். கரிகால சோழனின் காலம் என்பது கிமு 270 முதல் கிமு 180 ஆகிய ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலமாக இருக்கலாம் என வரலாற்று அறிஞர்கள் கருதுகிறார்கள். கரிகால சோழனை கொல்ல அவரது அரசியல் எதிரிகள் ஏற்படுத்திய தீயில் இருந்து தப்பிய கரிகால சோழன் அந்த தீயில் தன்னுடைய இரு கால்களும் தீக்காயமடைந்து கருகி கருத்து போனதால் கரிகாலன் என்கிற பெயர் அவருக்கு உண்டாகி காலப்போக்கில் அவரை கரிகாலன் என்றும் கரிகால சோழன் எனவும் அனைவரும் அழைக்கலாயினர். கரிகால சோழனுக்கு திருமாவளவன், பெருவளத்தான் என பல பெயர்களும் உண்டு. சோழ அரசு வம்சத்தை சிற்றரசு நிலையிலிருந்து வடக்கே காஞ்சி முதல் தெற்கே இலங்கை வரை ஆட்சி புரிந்த பேரரசாக மாற்றிய பெருமை கரிகால சோழனையே சாரும் என வரலாற்று ஆசிரியர்கள் தெரிவிக்கிறார்கள். கரிகால சோழன் குறித்த சரியான ஆதாரபூர்வமான வரலாறு இன்றளவும் கிடைக்கவில்லை. எனினும் ஒரு சில சங்ககால இலக்கியங்கள் அடிப்படையாக கொண்டு ஆராய்ந்த பொழுது கரிகால சோழனின் தந்தையான சிற்றரசான இளஞ்சேட்சென்னி வட இந்தியாவின் வலிமை வாய்ந்த பேரரசாக திகழ்ந்த மௌரிய பேரரசின் தென்னக விஸ்தரிப்பை தடுத்து நிறுத்திய பெருமை கொண்டவராவார். கரிகால சோழன் தாய் வயிற்றில் கருவுற்றிருந்த சமயத்தில் அவரது தந்தையான இளஞ்சேட்சென்னி போர்க்களத்தில் இறந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அரசு வாரிசு இல்லாமல் இளஞ்சேட்சென்னி இறந்ததால் அவரது நாட்டில் அரசியல் குழப்பம் நீடித்தது. எனவே கரிகால சோழனின் தாயார் மற்றும் அவரை சார்ந்தவர்கள் தங்களின் பாதுகாப்பிற்காக அந்த நாட்டை விட்டு வெளியேறி தற்போதைய கரூர் பகுதியில் மறைந்து வாழ்ந்தனர். கரிகாலன் பிறந்த நாட்டில் நீடித்த அரசியல் குழப்பங்கள் தீர்ந்த பிறகு தங்கள் நாட்டை ஆள ஒரு வாரிசை தேர்ந்தெடுக்க ஒரு யானையிடம் மாலை கொடுத்து அந்த மாலையை அந்த யானை யார் கழுத்தில் போடுகின்ற போதோ அவரே தங்கள் நாட்டு அரசனாக தேர்ந்தெடுக்க எண்ணி யானையை அனுப்பியதாகவும், அப்பொழுது அந்த யானை நீண்ட நேரம் பயணம் செய்து கரூர் பகுதியில் சிறுவர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்த ஒரு பலம் கொண்ட சிறுவனின் கழுத்தில் அந்த மாலையை யானை போட்டதாகவும், அந்த சிறுவன் தான் கரிகால சோழன் என ஒரு வகை கருத்தும் சொல்லப்படுகிறது. தனக்கு அரசாட்சி உரிமை கொண்ட நாட்டிற்கு கரிகாலன் திரும்பிய பொழுது அவரது அரசியல் எதிரிகள் கரிகால சோழனை கைது செய்து சிறையில் அடைத்ததாகவும், எனினும் மக்களிடத்தில் கரிகால சோழனுக்கு நாளுக்கு நாள் செல்வாக்கு உயர்ந்து கொண்டே செல்வதை எண்ணி பயந்த அவரது எதிரிகள் கரிகால சோழனை கொல்ல முடிவு செய்து அவர் இருந்த சிறைக்கு தீ வைத்ததாகவும் தனது சாதுரியத்தால் சிறையிலிருந்து கரிகாலன் தப்பிச் சென்றார். கரிகால சோழன் வேளிர் குல பெண்ணை திருமணம் செய்து கொண்டு நன்முறையில் வாழ்ந்ததாகவும் அவருக்கு நலங்கிள்ளி, நெடுங்கிள்ளி என்கிற இரண்டு மகன்கள், ஆதிமந்தி என்கிற மகள் பிறந்ததாகவும் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். கரிகால சோழனின் வாழ்வில் திருப்புமுனை நிகழ்வாக அமைந்தது வெண்ணி போராகும். தற்போதைய தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கின்ற கோவில் வெண்ணி எனப்படுகின்ற வெண்ணி எனும் இந்த பகுதியில் கரிகால சோழனை எதிர்த்து பாண்டிய மன்னன், சேர மன்னனான உதய சேரலாதன் மற்றும் 11 சிற்றரசர்கள் ஒன்று திரண்டு கரிகால சோழனுக்கு எதிராக போர் புரிய படை திரட்டி வந்தனர். எனினும் ஈடு இணையற்ற பராக்கிரமத்தாலும் போர் தந்திரங்கள் கொண்டு போர் புரிந்த கரிகால சோழனிடம் அத்தனை பேரும் தோல்வியடைந்தனர். இந்த வெண்ணி போரில் கரிகால சோழனிடம் தோற்ற மற்ற சேர மன்னனான உதயன் சேரலாதன் தனது முதுகில் காயம் ஏற்பட்டதால் வெட்கி உயிர் வாழ விரும்பாமல் வடக்கிலிருந்து தனது உயிரை போக்கிக் கொண்டதாக வரலாற்று குறிப்புகள் கூறுகிறது. கரிகால சோழனின் இந்த வெண்ணி போர் வெற்றி என்பது பிற்காலத்தில் மிகப்பெரிய சோழ சாம்ராஜ்யம் உருவாக ஒரு அடித்தளமாக அமைந்தது என வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். வெண்ணி போருக்கு பிறகு தீவிரமான பல போர்கள் புரிந்த கரிகால சோழன் சேர நாட்டு பகுதிகளான பாலக்காடு, திருவாங்கூர், கொச்சி, தென்மண்டலம், வடமலையாளம் என்கிற ஒட்டுமொத்த சேர நாட்டு பகுதியிலும் தனது ஆட்சிக்கு கீழ் கொண்டு வந்தார். இதன் பிறகு வடக்கே தொண்டை வள நாட்டையும் அதற்கு மேலாக இருக்கின்ற வடவேங்கடம் எனப்படும் திருப்பதி பகுதியையும் கரிகால சோழன் கைப்பற்றியதாக ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். மேற்கண்ட பகுதியை கைப்பற்றிய பிறகு மிகப்பெரிய படை திரட்டி கொண்டு வடக்கே இமயம் வரை சென்று தனது புலிக்கொடியை கரிகால சோழன் நாட்டியதாக சிலப்பதிகாரம் மற்றும் பெரிய புராண பாடல்கள் தெரிவிக்கிறது. தமிழகத்திற்கு தெற்கே இருக்கின்ற தீவு நாடான இலங்கையை ஒட்டுமொத்தமாக வென்ற ஒரு சில தமிழ் மன்னர்களில் கரிகால சோழன் ஒருவர் எனவும் வரலாற்று ஆசிரியர்கள் தங்கள் குறிப்பில் சொல்கிறார்கள். சோழ நாடு சோறுடைத்து என்கிற பழமொழிக்கேற்ப அக்காலம் முதலே சோழ நாடு என்பது மக்களுக்கு உணவை தருகின்ற பயிர் தொழிலை முதன்மையாக கொண்ட ஒரு நாடாக விளங்கியது. இதனை கருத்தில் கொண்டு கரிகால சோழன் பல வகையான நீர்ப்பாசன திட்டங்களையும் செயல்படுத்தி உழவு தொழில் சிறந்து விளங்க வழிவகை செய்தார். மேலும் அவரது ஆட்சி காலத்தில் சோழ நாட்டிலிருந்து காவேரி பூம்பட்டினம் என்கிற நகரம் துறைமுக நகரமாக மாறியது. இதனால் அந்நிய நாடுகளுடன் ஏற்றுமதி, இறக்குமதி, வாணிபம் சிறப்புற நடைபெற்றது. அதன் மூலம் சோழ நாட்டிற்கு செல்வ வளங்கள் பெருக வழிவகை செய்தார். மேலும் சிறு தொழில்களை செய்து வந்த தொழிலாளர்கள் வாழ்க்கை மேம்படவும் பல திட்டங்களை செயல்படுத்தியதாகவும் கூறுகின்றனர். கலைகளில் மிகுந்த ஈடுபாடு கொண்ட கரிகால சோழன் நடனக்கலை மற்றும் ஓவிய சிற்பக்கலைகளையும் ஊக்குவித்தார் எனவும் வரலாற்று அறிஞர்கள் தெரிவிக்கிறார்கள். மேலும் கரிகால சோழன் இந்த கல்லணையை கட்டுவதற்கு போரின் போது பிடித்துக் கொண்டு வரப்படும் அண்டை நாட்டு கைதிகளை கொண்டும் பல நூறு யானைகளை கொண்டும் கட்டியதாக வரலாறு சொல்கிறது. இந்த கல்லணை பற்றி ஆங்கிலேய அதிகாரி ஆர்த்தர் காட்டன் என்பவர் ஆய்வு செய்த போது இந்த அணையின் உறுதித்தன்மை கண்டு வியந்தார். இது இந்தியர்களின் கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு எனவும் கூறினார். ஒருவர் மறைந்தாலும் அவர் செய்த சாதனைகளை ஊர் சொல்ல வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கினார் என்பதற்கு கரிகால சோழன் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இதுதான் நாம் போற்றும் கரிகால சோழனின் வரலாறு.